எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் தருமான இந்த சோபகிருத மார்கழி மாத பலன் பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம், லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்தில் அமர்கிறார். அப்போது கேந்திரங்கள் ஏறுகிறார். லக்னாதிபதியாக வரக்கூடியவர் எப்படி இருக்கிறார்? லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். லக்னத்துக்கு சுகஸ்தானாதிபதி என்று சொல்ல கேந்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு அஞ்சில் இருக்கிறார். அப்போது அந்த கேந்திரஸ்தானம் வேலை செய்யும், லக்னஸ்தானம் வேலை செய்யும், லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி ஸ்தானம் வேலை செய்யும். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுவது அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடமும் வேலை செய்யும். அப்போது லக்னாதிபதி வேலை செய்வார், லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி வேலை செய்வார், லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி வேலை செய்வார். அப்போது கேந்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடிய நான்காம் அதிபதியும் லக்னாதிபதியும் வேலை செய்யும் போது இந்த ஜாதகருக்கு திரிகோணஸ்தானாதிபதி மூவருமே பலம் பொருந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல அவர்களுக்கு குறை இல்லை, நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கிறாங்க. அப்போ dhanusu ராசிக்கு பலமான கண்டிப்பாக ஒரு பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் நல்லா இருக்குது. தைரியமாக எந்த காரியம் பண்ணாலும் செய்யலாம். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய வருமான ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சனி பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி பொருந்திருக்கிறார். அப்போது நம்ம சொல்லக்கூடிய சொல்கள், செல்ல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் சற்று விசேஷமான முறையில் இருக்கும். நல்ல ஆணித்தரமான ஒரு விஷயத்தை நமக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நல்ல ஒரு விசேஷம். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் திரிகோணஸ்தானத்தில் அமர்வதால் சுகஸ்தானம் அற்புதமான முறையில் இருக்கும். சுகம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக அற்புதமாக இருக்குது. சுகஸ்தானத்துக்கு ஒரு குறையும் இல்லை, நல்ல சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அஞ்சாம் இடம் பாக்கியஸ்தானம், பூர்வீக பாக்கியம், பலம் பொருந்திய ஒரு தன்மை இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா பன்னெண்டில் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெறுகிறார், ஒரு நல்ல ஒரு அற்புதத்தை தரும். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பொருந்தி இருக்கிறார். அப்போ இந்த ஆறாம் அதிபதி ஆட்சி பொருந்தது நன்மையா அப்படின்னா கண்டிப்பான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு சூழல். எதுக்காக நன்மை அப்படின்னா, ஏதாவது வாங்கணும்னு சுகஸ்தானாதிபதி தான் நல்லா இருக்கிறாருன்னுமே. அப்போ அஞ்சாம் அதிபதி நம்ம பூர்வீக சொத்துக்கள் நமக்கு வரும். அந்த பூர்வீகங்கள் நமக்கு பிரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கலாம். இல்லை நம்ம பூர்வீகத்தில் போய் வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கலாம். இல்லை பூர்வீக சொத்துக்கள் நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்ம செலவு பண்ணலாம். பத்திரப்பதிவுகள் நம்ம செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த சுக்கிர சனி பகவான் சேர்க்கை அவர்களுக்கு அத்தனையும் தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார்.
அப்போ அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு நம்ம எங்கேயாவது கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கலாம். அதன் மூலியமாக நாம் கடன் வாங்கி அற்புதத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் இந்த கடன்கள் நம்மை தேடி வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு தன்மை நல்லா இருக்குது, பயன்படுத்துங்க. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியமும் கைகூடும். குரு பகவான் ஆண்களுக்கு இருந்தால் ரொம்ப விசேஷம், பெண்களுக்கும் ரொம்ப விசேஷம். எல்லாமே இந்த இடத்துல மாப்பிள்ளை பெண் எல்லாமே இங்கே வந்து பலம் பொருந்த ஒரு சூழ்நிலையில் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல இருக்குது. குரு பகவான் யாரை பார்க்குறார்? சுக்கிரன் பார்க்குறார். அதி அற்புதத்தை பலனை அப் அதாவது ஆச்சரியப்படும்படியான ஒரு விஷயம். சந்திரனுக்கு அஞ்சில் குரு வரும்போது குரு பார்வை வரும். கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், விசேஷ பலன் நம்ம பயன்படுத்தணும். திருமண பாக்கியத்தை நம்ம திருமண பாக்கியம் இதெல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் நீங்கள் நிறைய விசேஷமான ஒரு பரிகாரங்கள், விசேஷமான பரிகாரம்னா நம்ம கோவில் குளத்துக்கு போயிட்டு வரணும். போக வேண்டிய காலகட்டத்துக்கு கரெக்டாக நீங்கள் போனீங்கன்னா எந்த வித தங்கு தடையும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் குளத்துக்கு போவாங்க. அந்த கோவில் குளத்துக்கு போகிறத வந்து எப்படி போவாங்கன்னா, நாங்கள் போக மாட்டாங்க, சாமி கும்பிட மாட்டாங்க. யாருமே அந்த மாதிரி இல்லை, எல்லாருமே சாமி கும்பிட்றவங்க தான். எல்லாருமே ஒரு நான் ஒரு ஒரு விசேஷமும் நான் வந்து இதை பண்ணுறேங்க அதை பண்ணுறேங்க. நீங்கள் ஒரு ஜாதகத்தை நீங்கள் சொல்லும்போது பார்த்தோம்னா, சார் நான் இந்த கோயில் கும்பிட்றேன், நான் குலதெய்வ கோயில் போகிறேன், இப்படி பண்ணுறேன், நான் அந்த மாதிரி போகிறேன், இந்த விசேஷமான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கும்பிடுற விஷயத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப மைனூட் மிஸ்டேக். நம்ம சாமி கும்பிட்றோம், ஏன் கும்பிட்றோம்? அந்த நட்சத்திர பிரகாரம் போய் கும்பிடணும். இப்போ குலதெய்வத்தை உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் குலதெய்வத்தில் நில்லுங்க, ரொம்ப விசேஷ பலனை தரும். இப்போ உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் வேண்டி பாருங்கள், விசேஷ பலனை தரும். ஏன்னா அந்த நட்சத்திரம் என்பது அவர்களுக்கு அன்று பௌர்ணமி மாதிரி அவங்களுக்கு அதீத ஆற்றலை அற்புதத்தை தரக்கூடிய ஒரு சூழல் தான் அந்த நட்சத்திரம் செய்யும். நீங்கள் அதே போல் நீங்கள் இன்னைக்கு கற்பனை பண்ணிட்டு போவீங்க, எல்லாமே கோயிலில் போய் இதை கேட்டலாம் அதை கேட்டலாம் அதை கேட்டலாம்லாம். ஆனால் அங்கே போய் நிற்கும் பொழுது எது தேவையோ அதை மட்டும் கேட்பீர்கள். தேவையில்லாதெல்லாம் மனசில் ஞாபகமே வராது. அங்கே போனால் எல்லாமே மறந்துடும். இது அனுபவபூர்வமான உண்மை. நான் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு கோவிலுக்கு போகும்போது இதை கேட்கணும்னு நினச்சி போகிறது கேட்கவே முடியாது.
ஆனால் நான் கேட்க வேணான்னு நினைக்கிறத கூட அங்கே போனால் தன்னை மீறி அதை கேட்க தூண்டும். இதுதான் அந்த விசேஷம். இதுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நிறைய ஒரு, அதாவது நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய விண்ணப்பங்கள் அனைத்தும் பிரபஞ்சத்தில் போய் பதியும். இந்த பிரபஞ்சத்தில் பதிகிறது நமக்கு ஒத்த நிலையில் இருக்கவங்க கூட வந்து சேரக்கூடியதாக இருக்கும். அப்படி சேரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் இறைவனுடைய அதிசூட்சமமான சக்தி நிலை. அதனால் இந்த சக்தி நிலையை நீங்கள் எங்கே போய் அனுபவிக்க முடியும்? கோவிலில் தான் அனுபவிக்க முடியும். அப்போது அந்த கோவிலுக்கு நம்ம போகக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்? உங்கள் நட்சத்திரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் அதிசூட்சமாக நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சார் லீவு கிடைக்கும் போது தான் சார் என்னால் போக முடியும், ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையாக சொல்லுங்கள் சார், அந்த நேரத்தில் போயிடுறேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவு தான். ஆனால் உங்களுக்கு லீவாக இருக்கும்போது இறைவனுக்கும் அங்கே நேரம் வந்து லீவாக இருக்கணும் இல்லையா? ரெண்டு பேரும் அப்போ தானே உட்காந்து நம்ம சம சம சமமாக ச அதாவது ச நல்லா ஜாலியாக பேச முடியும். ஆனால் இங்கே இறைவன் அங்கே பிஸியாக இருப்பார், வேற ஒருத்தரோட பேசியிருப்பார். அன்னைக்கு நாம் போய் பேசும்போது நம்மளுடைய நட்சத்திரம் அங்கே வேலை செய்யாத போது நம்ம அங்கே போய் சொல்கிறதுல ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அதனால் நிறைய பேர் இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை முதல்ல அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அவர்களுக்கு உண்டான பரிகாரங்களை பார்த்து செய்யுங்க. இந்த விசேஷ பலன்கள்லாம் அனுபவிக்கலாம். யோக பலன்களை இப்போ நமக்கு இந்த இந்த காலகட்டம், இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அதி அற்புதமான காலகட்டம். இந்த மார்கழி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, குலதெய்வ வழிபாட்டுக்கு உங்களுடைய நட்சத்திரம் அன்று சென்று வாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.